ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to இனிமையான நேரங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃபிஷ் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். ஊலா ஃபிஷ் வந்து முரல் ஃபிஷ்ஷு பாருங்கள். இந்த ஃபிஷ்ஷு வந்து நல்லா பெரிய ஃபிஷ்ஷு தான், நல்லா இருந்துச்சு. எப்பயும் வாங்குறத விட இது பெருசாக இருக்குது. ஸோ இது ஒன் அண்ட் ஆஃப் கேஜி வாங்கினேன். அவங்க டூ கேஜி வாங்க சொன்னாங்க. இல்லை போதும், ஒன் அண்ட் ஆஃப் கேஜி வாங்கியாச்சு. எங்கள் ஊரில் இந்த ஃபிஷ் வந்து one and half K G four fifty. உங்கள் ஊரில் இந்த ஃபிஷ் என்ன ரேட்டுன்னு சொல்லிடுங்க. அவங்க அந்த ஸ்லாம்பு செதில் எல்லாமே எடுத்துகிட்டு க்ளீன் க்ளீன் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இதை நல்லா நம்ம குழம்புக்கு தனியாக ஃப்ரைக்கு தனியாக பிரிச்சுக்குவோம்.
கேட்டுக்கிட்டே இருந்துச்சு அன்னைக்கு உங்கள் அக்கா, ஏக்கா வாங்கலை தீபாவளியிலேருந்து அப்படின்னு.
பிரிச்சுட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிடுவோம். ஸோ உள்ளே உள்ள டஸ்டெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா அந்த வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், ஃபிஷ் வந்து நல்லா ஃப்ளஷ்ஷு நிறையா இருக்குது பாருங்கள், நல்லா இருக்கா? ஸோ இந்த பக்கத்தில் வந்து பவுலில் வச்சுருக்கிறது ஃபுல்லாக ஃப்ரைக்கு. இதை வந்து ஃபிஷ்ஷோட டெய்ல் அண்டு ஹெட்டு வந்து குழம்புக்கு. ஸோ அதை பிரித்து வச்சாச்சு. ஸோ இப்போ இதை நம்ம நான் குக் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃபுல் வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஆஸ் யூஷுவலாக எப்பயும் வைக்கிற மாதிரி தான் குழம்பும் ஃப்ரையும். ஸோ குழம்புல வந்து நம்ம தேங்காய் பால் வந்து அரைச்சி இன்றைக்கி ஊற்ற போகிறோம். ஸோ எப்போயுமே தேங்காய் அரைச்சி ஊற்றுவோம். இன்றைக்கி பால் எடுத்து அதை குழம்புல நம்ம ஊற்றி பண்ணுவோம். அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம் டேஸ்ட்டு. ஸோ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சாச்சு. ஸோ நான் வந்து ரைஸ் வச்சுட்டு உங்களுக்கு வந்து குழம்பு ஃப்ரை எல்லாமே வச்சுட்டு காட்டுறேன். பாருங்கள், ஃபிஷ் வந்து ஃப்ரை ஆகிக்கிட்டு இருக்கு. இது ரைஸு, ஒயிட் ரைஸ் வச்சாச்சு. இந்த பக்கம் புடலங்காய் பொரியல் பண்ணியிருக்கேன். இது வந்து ஃபிஷ்ஷு குழம்பு. இதில் கொஞ்சம் மாங்காவும் போட்டிருக்கேன். குழம்பு கொஞ்சம் தனியாகவே இருக்குது.